டாக்டர் கலைஞரோட பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு நாம எல்லாரும் வந்திருக்கோம். அதுவும் ரொம்ப வெளிப்படையா ஒண்ணு சொல்றேன், கலைஞர் கொண்டு வந்த திட்டங்கள் ஒவ்வொன்றும் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாமே சமூக நீதி பேசும், சமத்துவம் பேசும். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க எத்தனையோ போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடக்குது. சமீபத்துல கூட பாத்தீங்க அப்படின்னா ஒரு முருகர் மாநாடு நடந்துச்சு. நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லாரும் அப்படி சொல்லுவாங்கன்னா, ஐயா சாமி என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்லி அவன் அவன் சாமியை கும்பிட்டுக்கிட்டு ஏதோ ஒரு பொழப்பு தரப்பை பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இவங்க என்னன்னா சாமியவே நாங்க தான் காப்பாற்றணும் அப்படின்னு வந்து ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையை ஒண்ணு சொல்றேன், தமிழ்நாடு மத நல்லிணக்கத்துக்கு பேர் போன நாடு. இங்க இந்துவா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், கிறிஸ்தவ நண்பர்களா இருக்கட்டும், எல்லாரும் ஒருங்கிணைஞ்சுதான் இருக்கிறாங்க. நாளைக்கு உங்க வீட்டு பத்திரிகையை என்கிட்ட கொண்டு வாங்க, என் வீட்டு பத்திரிகையை உங்ககிட்ட கொடுக்குறேன். அந்த பத்திரிகையில ஒரு முஸ்லீம் நண்பர் பேரோ இல்ல ஒரு கிறிஸ்தவ நண்பர் பேரோ இல்லாம இருந்துச்சுன்னா அந்த பத்திரிகையை தூக்கி போட்டு எரிச்சிடலாம். அப்பேற்பட்ட ஒரு மத நல்லிணக்கத்துக்கு பேர் போன ஊரு, பேர் போன மாநிலம், பேர் போன மக்கள் தான் நம்ம. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க?